வணக்கம். புத்தக சிறகுகள் புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. இன்றைய காணொளிக்கு போவதற்கு முன்பாக ஒரு சின்ன கேள்வி. நீங்க உங்க வீட்டு குழந்தைகளுக்கு ஆக கடைசியாக என்ன புத்தகம் வாங்கி கொடுத்தீங்க? அவங்க படிக்கிறதுக்கு, அவங்களுடைய பொழுதுபோக்குக்கு. இந்த புத்தகம் என் குழந்தைகிட்ட இருக்கணும்னு நினைச்சு நீங்க ஆசை ஆசையா தேடி என்ன புத்தகத்தை உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்க வாங்கி கொடுத்தீங்க? நீங்க யார்கிட்ட வாங்கியிருந்தாலும் சரி, எங்கு சென்று வாங்கியிருந்தாலும் சரி, என்ன கேள்வினா, நீங்க உங்க குழந்தைக்கு ஆசை ஆசையா கடைசியாக என்ன புத்தகம் வாங்கி கொடுத்தீங்க, எப்ப வாங்கி கொடுத்தீங்க? இதுல இன்னொன்னையும் நீங்க கவனத்தில் கொள்ள வேண்டியதா இருக்கு. அது என்னன்னா, பள்ளி பாடநூட்களை தவிர்த்து, பள்ளி பாடநூல் பயிற்சி புத்தகங்களை தவிர்த்து என்ன மாதிரி புத்தகங்களை, என்ன புத்தகத்தை தேடி ஆசை ஆசையாக உங்களுடைய குழந்தைக்கு நீங்க வாங்கி கொடுத்தீங்க, எப்ப வாங்கி கொடுத்தீங்க? சரி, இன்னொரு கேள்வியும் இருக்கு. இது இணை கேள்வியாக இருக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் புத்தகங்கள் வாங்கி கொடுத்த அதே சமயத்துல அவர்கள் பார்க்கும் பொழுது நீங்கள் என்ன புத்தகங்களை ஆசை ஆசையாக உங்களுக்கு வாங்கி உங்கள் பிள்ளைகளோடு அந்த புத்தகத்தை வாசித்தீர்கள்? இது ரொம்ப முக்கியம். படிடா பரமா அப்படின்னு நாம நம்ம பிள்ளைகளை பார்த்து படி படின்னு சொல்ற அதே சமயத்துல நீங்க படிக்கலையே தகப்பா அப்படின்னு நம்ம பிள்ளைகள் நம்மளை பார்த்து கேட்கறதுக்கு சாத்தியங்கள் இருக்க தான் செய்யுது. கல்வியை தாண்டியும் பள்ளி பாடங்களை தாண்டியும் ஏதாவது ஒரு புத்தகத்தை, தன்முனைப்பாக இருக்கலாம், சமயம் சார்ந்து இருக்கலாம், அல்லது கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடிய புத்தகங்களாக இருக்கலாம், கடவுள் தான் எல்லாம்னு சொல்லக்கூடிய புத்தகங்களாக இருக்கலாம், கவிதையோ கதையோ நாவலோ எதுவாக இருந்தாலும் உங்களுடைய பிள்ளைகள் படிக்கிற அதே சமயத்தில் அவங்க கூட தினமும் ஒரு பத்து நிமிடம், குறைந்தது ஒரு பத்து நிமிடங்களாவது நாம் படித்தோம்னா, நீ படிடா பரமான்னு நம்ம எந்த பரமனையும் பார்த்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இயல்பாகவே வாசிப்பின் ருசியை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். இன்னைக்கெல்லாம் ஏன் இதை சொல்கிறேன்னா, நம்முடைய ButhagaSiragugal புத்தக கடையில் மாணவர்களுக்காக பிரத்யேகமாக சில புத்தகங்களை விற்பனைக்கு கொண்டு வந்துட்டுருக்கோம். அந்த அறிமுகத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ரொம்ப சுருக்கமாக இந்த புத்தகங்கள் குறித்த அறிமுகத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். புத்தகம் தேவைப்படுவோர் புலனம் மூலமாக தவறாது நம்மை தொடர்பு கொள்ளலாம். முதலாவதாக நம் குழந்தைகளும் சாதனையாளர்களே அப்படின்ற புத்தகம். நம் குழந்தைகளும் சாதனையாளர்களே அப்படின்ற புத்தகம் நா. கோபாலகிருஷ்ணன் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. இதில் இருபத்தி ஆறு தலைப்புகளில் இந்த கட்டுரைகள் இருக்கு. ரொம்ப அடிப்படையாக நம்முடைய பிள்ளைகளுக்கு எதில் திறமை இருக்கின்றது, பந்து விளையாட்டிலா அல்லது சதுரங்கத்திலா அல்லது கபடியிலா அல்லது கணிதத்திலா, நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு எதில் திறமை இருக்கிறது அப்படின்னு நாம் ரொம்ப தாமதமாக கண்டுபிடிச்சிரோம்.
சில பேர் ரொம்ப சின்ன வயசுலேயே அதை கண்டுபிடிச்சிடுறாங்க. சில பேர் சின்ன வயசுலேயே நான் ரொம்ப செஸ்ஸில் ரொம்ப ஆர்வமாக விளையாடிக்கிட்டு இருந்தேன், அதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கலன்னு சொல்லக்கூடியவர்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அப்படி நம்முடைய பிள்ளைகளை வருங்காலத்தில் புலம்ப விடாமல் அவர்களுடைய திறமை என்ன இருக்குது, எதில் அவர்களது திறமை மறைந்திருக்கு அப்படின்னு ஒரு பெற்றோராக நாம தான் கண்டுபிடிக்கணும். அதற்கு இந்த புத்தகம் உதவும். இதில் குறிப்பாக நாம் நம்முடைய பிள்ளைகளுடைய திறமை எதில் மறைஞ்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்பாக முன்கூட்டியே பெற்றோராகிய நாம் எப்படி இருக்கோம், முதல்ல நாம் நம்முடைய பிள்ளைகளை புரிஞ்சுக்கிறோமா, நம்முடைய சிந்தனை எப்படி இருக்குது, நம்மால் இந்த இதை உணர்ந்து கொள்ள புரிந்து கொள்ள முடியுமா அப்படின்னு நமக்கு தான் சில விஷயங்களை இவர் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் குறிப்பாக ஒரு இடத்துல அவர் என்ன தெரியுங்களா சொல்கிறாரு, அந்த கட்டுரையின் முடிவில் இப்படி முடிச்சிருக்காரு. இந்த கல்வி முறையை மாற்ற வேண்டும், ஆசிரியர்கள் மாற வேண்டும். இது வழக்கமாக நம்ம எல்லோரும் சொல்கிறது தானே, இந்த சிஸ்டம் சரியில்லை, இந்த டீச்சர் சரியில்லை, இந்த பள்ளிக்கூடம் சரியில்லை அப்படின்னு சொல்கிறது தானே. அது இவர் சொல்லிட்டு அடுத்ததாக ஒன்று சொல்லியிருக்காரு. இந்த கல்வி முறையை மாற்ற வேண்டும், ஆசிரியர்கள் மாற வேண்டும் என்று முதலில் பெற்றோர்களாகிய நாம் மாறவே இல்லை என்பதனை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும், ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். மாற்றம் முதலில் நம்மிடமிருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும். நாம் முதலில் சரியான பெற்றோர்களா இருக்கமா இல்லையா அப்படின்னு இந்த புத்தகத்தின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இந்த புத்தகத்தை நம்ம வாங்கி வாசிப்பதன் மூலமாக நம்முடைய பிள்ளைகளின் திறமை எங்கு இருக்குன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை எப்படி சரியான பெற்றோராக இருந்து கண்டு கொள்ளலாம் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு அட்டவணை கொடுத்துருக்காரு. இந்த அட்டவணை என்னன்னா, நம்ம டிக் பண்ணுறது. நமக்கு சின்ன பிள்ளையில செய்வோம் இல்லையா, இந்த கேள்விக்கு இந்த பதில், இந்த கேள்விக்கு இந்த பதில்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் கடைசியாக கூட்டிட்டு அது மதிப்பெண்கள் என்னவாக இருக்குன்னு பார்க்கறது. அதை கொடுத்துட்டு அதுக்கு இப்படி சொல்றாரு, முதலில் உங்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டாயிற்று, அடுத்து உங்கள் குழந்தைகளை மதிப்பிடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த தேர்வும் இதில் இருக்கு, நீங்கள் வாசிச்சு பார்க்கலாம். நம் குழந்தைகளும் சாதனையாளர்களே அப்படின்ற அந்த புத்தகத்துடைய ரொம்ப சுருக்கமான ஒரு அறிமுகம் தான் இது. இது பெற்றோர்களுக்கு ரொம்பவும் உதவியாக இருக்கக்கூடிய புத்தகம். ஏன்னா குழந்தையை வளர்ப்பது பெரும் பாடாக இருக்குது இப்போ. அதில் உளவியல் சிக்கல் இருக்குது, உள்ளூரில் சிக்கல் இருக்குது, உணவில் சிக்கல் இருக்குது, உடு உடுத்தும் உடையில சிக்கல் இருக்குன்னு எவ்வளவோ பிரச்சனைகளை இந்த பெற்றோரியல், இந்த குழந்தை வளர்ப்பு அதில் நம்ம இன்றைய காலகட்டத்தில் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம், எதிர்நோக்கிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி புத்தகங்களை அதை எழுதியிருக்கக்கூடிய எழுத்தாளர்களை நாம் வாசிப்பதன் மூலமாக அந்த குழப்பங்களிலிருந்து ஓரளவுக்கு நம்ம விடுபடலாம். அடுத்ததாக எழுத்தாளர் எனக்கு ரொம்ப பிடித்தவர் மருதன் எழுதியிருக்கக்கூடிய புத்தகம். பல அறிவியல், அரசியல் கட்டுரைகளை, வரலாறுகளை இவர் தொடர்ந்து எழுதிட்டுருக்காரு. இந்த கிப்ளிங்கின் காடு அப்படின்ற இந்த புத்தகம் மாணவர்களுக்காகவே தொடர்ந்து அந்த கட்டுரைகளை தொகுத்திருக்காரு. மாணவர்களின் சிந்தனையை தூண்டும் சுவாரஸ்யமான கட்டுரைகள் அப்படின்னு ஒரு குறிப்பும் கொடுத்துட்டு இருபத்தைந்து கட்டுரைகள் இருக்கு. இருபத்தைந்து கட்டுரைகளுக்குமே இருபத்தைந்து விதமான ஓவியங்கள் கொடுத்திருக்காரு. ஒவ்வொரு கட்டுரையுமே வரலாற்றில் நடந்த நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நபர்களின் வாழ்க்கை, சாதனையாளர்களின் வாழ்க்கை, வரலாறு, அதன் பின்னணி, அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்றது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லியிருக்காரு. உலக உலக புகழ்பெற்ற காஃப்காவின் கடிதம் இருக்கு. ஒரு குழந்தைக்கு அவர் கடிதம் எழுதுவார். அங்கே எழுத்து என்னவாக இருக்கு அப்படின்னு அந்த கடிதத்தின் முடிவில் அவர் சொல்றதாக இருக்கும். அதை அந்த கட்டுரையை இவர் அழகாக சொல்லியிருக்காரு, பொம்மையின் கடிதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நேரம் கிடைத்தால் அது என்ன கடிதம், என்ன பொம்மை அப்படின்றத நம்ம விரிவாகவே பார்க்கலாம். அதில் கடைசியாக இப்படி முடிச்சிருக்காரு. உங்களை விட்டு யாராவது பிரிந்து சென்றால் எழுத்தின் கால்கள் விரைந்து சென்று அவரை கொண்டு வந்து உங்களிடம் சேர்த்துவிடும். உங்களுக்கு துயரமென்றால் எழுத்தின் இதயம் உங்களுக்காக துடிக்கும். உங்களை தன்னோடு சேர்த்து அணைத்து கொண்டு நம்பிக்கை அளிக்கும். நூறு கதைகளை உருவாக்கி சொல்லும். எழுத்து ஒரு மாய உலகம் அப்படின்னு முடிக்கிறார். இதுக்கு பின்னணியில் என்ன கதை நடந்துச்சு அப்படின்றத புத்தகம் வாங்கி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது கிப்ளிங்கின் காடு அப்படின்ற மருதன் எழுதியிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பிரத்யேகமாக மாணவர்களை வாசிக்க வைக்கக்கூடிய ரொம்ப சுவாரஸ்யமான கட்டுரைகள் அடங்கிய தொகுப்பு. அப்புறம் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பதினாறு சிறார் எழுத்தாளர்கள் அதை தேர்ந்தெடுத்து அவங்க எப்படி சிறார்களுக்கு கதை எழுத ஆரம்பித்தாங்க, குறிப்பாக அவங்க எப்படி எழுத்தாளர்களாக மாறினாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை ஈ பா சிந்தன் எழுதியிருக்கின்றார். கதை சொல்லிகளின் கதைகள், இப்படித்தான் எழுத்தாளர்கள் ஆனாங்களா அப்படின்னு ஒரு குறிப்பு வச்சுட்டு பதினாறு நாடுகளிலிருந்து பதினாறு சிறார் எழுத்தாளர்கள் எப்படி உருவானாங்க அப்படின்னு ரொம்ப சுவாரஸ்யமாக நம்முடைய மாணவர்களுக்கு சொல்லிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு மட்டுமல்ல, பெற்றோர்களாகிய நமக்கும் இது தெரிஞ்சுக்கணும். பெல்ஜியம், எகிப்து, அமெரிக்கா, இந்தோனேஷியா, தென்னாப்பிரிக்கா, பாலஸ்தீன், இத்தாலி, பிரான்ஸ், ஜோர்டன் அப்படி பதினாறு நாடுகள்ல இருந்து பதினாறு குழந்தை சிறார் எழுத்தாளர்கள் பற்றிய ஒரு அறிமுகமும், அவங்க என்ன எழுதியிருக்காங்க, ஏன் அவங்களுக்கு சிறுவர்களுக்கு எழுதணும் அப்படி தோணுச்சு, அவங்க எப்படி தன்னுடைய எழுத்தை கண்டறிஞ்சாங்க, அதிலும் குறிப்பாக தன்னால் மாணவர்களுக்கு குழந்தைகளுக்கு இதெல்லாம் எழுத முடியும்னு எப்படி கண்டறிஞ்சாங்கன்னு ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்ப சுருக்கமாக தெளிவாக அந்த புத்தகத்தில் இ பா சிந்தன் சொல்லியிருக்கின்றார். நம்முடைய ButhagaSiragugal புத்தக கடையில் இந்த மூன்று புத்தகங்களுமே சிறப்பு தள்ளுபடியில், மே அதுவும் மே மாத சிறப்பு தள்ளுபடியில் இருக்கின்றது. நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி உங்கள் பிள்ளைகளோடு அமர்ந்து வாசிக்கலாம். ஒவ்வொரு கட்டுரையும் ஒரு பக்கத்திலிருந்து இரண்டு பக்கங்கள் தான் இருக்குது. உங்களுடைய பொன்னான நேரம் ஒருபோதும் வீணாகாது. ஐந்திலிருந்து பத்து நிமிடங்கள் உங்கள் பிள்ளைகளோடு நீங்கள் அமர்ந்து இந்த புத்தகத்திலிருந்து ஒவ்வொரு பக்கத்தை நீங்கள் வாசிக்கலாம். அவர்களுக்கு இரண்டு புத்தகங்களும் உங்களுக்கு ஒரு புத்தகமும் இதில் அடங்கும். அது மட்டுமல்லாமல் இந்த மூன்று புத்தகங்களை நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு அமர்ந்து வாசிக்கலாம். நீங்கள் வாசித்ததை உங்கள் பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம். உங்கள் பிள்ளைகள் வாசித்ததை நீங்களும் எடுத்து வாசித்து பார்க்கலாம். மேல் விவரங்களுக்கும் மற்ற விவரங்களுக்கும் நம்முடைய புலத்தை நீங்கள் தாராளமாக நம்முடைய ButhagaSiragugal புத்தக கடையை தொடர்பு கொள்ளலாம். லிங்க் இன் பயோ இது சொன்னால் உங்களுக்கு புரியும் இல்லையா? அங்கே தான் தொடர்பு எண் இருக்கின்றது. இந்த வேளையில் உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. நன்றி, வணக்கம்.